இடத்துல ஒரு 5 காரியங்களை அவர் பட்டியலிடுறார். என்ன அப்படின்னா, உன் அக்கிரமங்கள்லாம் மன்னித்தார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்கினார். இது யாருக்கு சொல்றார் தாவீது? ஆத்மாவுக்கு சொல்றாராம். ஆத்மாவே, உன்னுடைய அக்கிரமங்களெல்லாம் ஆண்டவர் மன்னிச்சிட்டாரு, உன் நோய்களை எல்லாம் குணமாக்கிட்டாரு, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டாரு, உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறாரு, நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்குகிறார். எனக்கு அன்பானவர்களே, அவர் நம்முடைய ஆத்துமாவுக்கு, அதாவது நமக்கு ஆண்டவர் சொன்ன ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தணும். அவர் நம்ம அக்கிரமங்கள்லாம் மன்னித்தார். நம்ம தெரியாத தவறுகளை செய்யும்போதெல்லாம் நம்மை மன்னிக்கிறவரா இருக்கிறார். நம்முடைய நோய்களை குணமாக்குகிறார். ஆனா சொல்றாரு, அவர் உன் நோய்களை எல்லாம் குணமாக்கினாரா. அல்லேலூயா. ஒருவேளை நீங்க அந்த பலவீன சூழ்நிலைகளை கடந்து வந்தீங்க அப்படின்னா, உங்களால தவிர்க்க முடியாத பலவீனங்கள் இருக்கும் அப்படின்னா, ஆண்டவர் உங்களுடைய பலவீனங்களில் உங்களுடைய நோய்களை அவர் குணமாக்கி இருக்கிறார். எப்பொழுது? யார் மூலியமாக? இயேசு கிறிஸ்துவின் மூலியமாக. எப்பொழுது? 2000 வருஷங்களுக்கு முன்பாக, நாம பிறப்பதற்கு முன்பாக.